சொந்தங்களுக்கு வணக்கம். ஆஹ் இன்னைக்கு ஒரு வகையான அரிசி பார்த்தீங்கன்னா வந்து குடவாழை, பால் குடவாழை, பனங்காட்டு குடவாழை, வெள்ளை குடவாழை. ஆக்சுவலி வந்து இந்த மூணு குடவாழை பத்தி தான் நான் பேசுவேன் நிறைய இடத்துல. ஆஹ் ஸோ என்னென்ன குடவாழை அப்படின்றது பார்த்தீங்கன்னா, பால் குடவாழை பச்சிளம் குழந்தைகளோட குடலை வலுவலுன்னு ஆக்கக்கூடியது. அதாவது குடல்ல எந்த பிரச்சனையுமே வரவிடக்கூடாது அப்படின்னா இந்த பால் குடவாழையை முதல் திட உணவா கொடுக்கணும் அப்படின்றதுதான் என்னோட மிக முக்கியமான ஒரு ஆஹ் இதை வந்து பதிய வச்சுக்கிட்டே இருக்கேன். ஸோ குழந்தைகளுக்கு ஒரு ஆறு மாசம் கம்ப்ளீட் ஆனாலுமே நம்ம ஃபர்ஸ்ட் கொடுக்கறது என்னவா இருக்கு அப்படின்னா, இப்ப இருக்க ஜென்ரேஷன்ஸ்ல ராகி அப்படின்னு தான் முதல் உணவு அப்படின்னே பதிய வச்சாச்சு. ஸோ அந்த மாதிரி கிடையாது. அரிசி உணவு வந்து பால் குடவாழைன்னு ஒரு பாரம்பரிய அரிசி வகை இருக்கு. அந்த அரிசி வகையை தான் கஞ்சியாக கொடுக்கணும். அப்பதான் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செரிமான சக்திகள் அதிகமாகி அடுத்தடுத்து நீங்க கொடுக்கக்கூடிய பாரம்பரிய அரிசியை உடம்பு ஃபுல்லாவே அந்த கிரகிச்சு நான் சொல்லக்கூடிய அந்த பயோஆக்டிவ் காம்பனண்ட்டை வந்து உறிஞ்சக்கூடிய சக்திகளை வந்து கொடுக்கும் நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு. ஸோ பாத்தீங்கன்னா இந்த பால் குடவாழை மிக முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இப்ப பெரிய பெரியவங்களுக்கும் வந்து செரிமான பிரச்சனை வரும். குடல் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. கட் ஹெல்த் அப்படின்னே ஒரு மார்க்கெட்டிங் வந்து போயிட்டே இருக்கு. ஸோ அந்த ஸோ அடல்ட், அதாவது டீனேஜ் வந்துட்டாங்க, ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேல இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த குடவாழை அரிசியை வந்து கஞ்சி ஃபார்மேட்ல நீங்க வந்து செஞ்சு கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பெரியவங்களுக்கும் வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வந்து குடல் பிரச்சனை வரும், செரிமான பிரச்சனை வரும், புளிச்ச ஏப்பம் வரும், அல்சர் பிரச்சனை இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. பனங்காடு அப்படின்னாலே வந்து நமக்கு தெரியும் என்ன அர்த்தம் அப்படின்றது. ஸோ அந்த வயதினை எட்டக்கூடிய ஒரு இப்ப இருக்க சூழ்நிலை பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பிளஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார்ட்டி பிளஸ்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பனங்காட்டு குடவாழை அப்படின்னு ஒரு வகை அரிசி இருக்கு. பனங்காட்டு குடவாழை வந்து ரொம்ப ரொம்ப ரேரு. நானே ரொம்ப தேடி கண்டுபிடிச்சு ஒரு இயற்கை இயற்கை விவசாயியை அனத்தி உலுக்கி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினதுக்கு அப்புறம் தான் இப்ப நான் வீடியோவே போட்டிருக்கேன். மூணு வகை அரிசி நான் வச்சிருக்கேன். ஒவ்வொன்றும் லைட்டா தான் டிஃபர் ஆகும். பட் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ப்ரௌன் கலர்ல தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு சில லைட் வேரியேஷன்ஸ் தான் தெரியும். அது வந்து உள்ளே இருந்து பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து பனங்காட்டு குடவாழை கொஞ்சம் டார்க் அண்ட் வேரியன்ட்ல இருக்கும் உங்களுக்கு. இப்படிதான் இருக்கும். இந்த மூணையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கஞ்சியா தான் வச்சு சாப்பிடணும். இது வந்து ஹை பிக்மெண்டட் கேட்டகரி த்ரீல இருக்கக்கூடிய அரிசி வகைகள். இது வந்து பாத்தீங்கன்னா கஞ்சி மிக்ஸா நம்ம கிட்ட கிடைக்குது. அது போக வந்து இது வேற எதுலலாம் சேர்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து பால் குடவாளை கஞ்சி மிக்ஸ் குழந்தைகள் தனியாவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம சர்வரோக கஞ்சி அப்படின்ற ஒரு மிக்ஸ்லயும் நம்ம வந்து இதை சேர்க்கிறோம். ஸோ இந்த ரெண்டுமே வந்து தாராளமா எடுத்துக்க முடியும். அரிசி வகையாவும் உங்ககிட்ட கிடைக்குது. குடவாழை அப்படின்னு ஒரு அவல் வெரைட்டியாவும் இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆஹ் உமிழ்நீரோட சுவைச்சு தான் நம்மளோட பாரம்பரிய அரிசியை சாப்பிடணும் அப்படின்றது. ஸோ அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவல் வெரைட்டி தான். அவலை வந்து நீங்க வந்து அப்படி முழுங்க முடியவே முடியாது. கண் கடிச்சு மென்று சூப் பண்ணி தான் சாப்பிடுவீங்க. ஸோ அதனால குடவாழையில வந்து நம்மகிட்ட வந்து அரு அவல் வெரைட்டி இருக்கு. கீழே தெரியல வெப்சைட்ல இல்ல வாட்ஸ்அப்ல போய் நீங்க வந்து பேஸ் பண்ணிக்க முடியும். உடல் பிரச்சனை, அப்புறம் வந்து செரிமான பிரச்சனை, அப்புறம் வந்து கிருமிகள் வெளியே இருந்தாலே நிறைய விதமான நோய்கள் வந்து நம்மளால விடுபட முடியும். அதுக்கு மிக முக்கியமா குழந்தைகள்ல இருந்தே பெரியவங்களுக்கும் சரி நல்ல ஒரு அரிசி அப்படின்னா இந்த குடவாழை தான் அப்படின்றது நான் சொல்லுவேன். சோ இந்த வகை அரிசி இப்பதான் கேள்விப்படுறீங்க, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே சூப்பர்னு ஒரு கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க.